إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به إن الله كان. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பெரும் முடியவனுமான ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது வற்றா பெரும் கருணையும் நம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த மக்கள் மீதும் இந்த உலகத்தில் மனிதர்களாக வாழக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வல்ல இறைவனின் அருளால் அவனது சத்திய மார்க்கத்தில் நேரான பாதையில் வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான சகோதர சகோதரிகளே, அகில உலகத்தையும் படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகில் வாழக்கூடிய எல்லா மனிதனுடைய தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இறைவனாக இருக்கின்றான். அந்த அகில உலகத்தையும் படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் தன்னுடைய அருட்கொடைகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். தன்னை ஏற்றுக்கொண்ட இஸ்லாமியனா இருந்தாலும் சரி, தன்னை நிராகரிக்கக்கூடிய காபிரா இருந்தாலும் சரி, உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசியா இருந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் தேவையானவற்றை இறைவன் தடையின்றி வழங்கிக் கொண்டிருக்கிறார். அதிலும் குறிப்பா சொல்வதா இருந்தால், ஒரு மனிதன் செல்வத்துல தலை சிறந்தா இருந்தால் அது உலகத்தில் மட்டும். ஒரு மனிதன் மேதாவியா உலகத்துல வாழ்கின்றான் என்றால் அது உலகத்துல மட்டும். ஒரு மனிதனுக்கு குழந்தை செல்வத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், அல்லது குழந்தை செல்வம் கூட கொடுக்காமல் இருக்கின்றான். இப்படி உலகத்துல ஒருவரை ஒருவர் ஏற்றத்தாழ்வோடு இருந்தாலும் கூட இறைவன் கொடுக்கக்கூடிய அருள் கொடைகள்ல உயர்ந்த ஆக சிறந்த ஒரு அருள் என்னவென்றால் அதுதான் நேர்வழி என்ற ஒன்று. உலகத்துல நான் பெரிய செல்வனா இருந்தேன், உலகத்துல கோடானி கோடு கணக்கான செல்வங்கள் என்கிட்ட இருந்துச்சு, அவ்வளவு விலை மதிப்பான பொருள் என்கிட்ட இருந்துச்சு, நகை வைடூரியம் என்ற பலவையான பொருட்கள் இருந்தது, அதனால மறுமையில் எனக்கு சொர்க்கம் குடு இறைவா என்று யாரும் கேட்க முடியாது. உலகத்தில் என்னை போன்ற அறிவாளி யாரும் கிடையாது, நான் தான் உலகத்தை தலை சிறந்த அறிவாளியா இருந்தேன், பல நோபல் பரிசுகளை வாங்கியிருக்கிறேன், அதனால இறைவா எனக்கு சொர்க்கத்தை கொடு என்று எந்த அறிவாளியும் கேட்க முடியாது.
இப்படி செல்வம் இருக்கிறதுனால, குழந்தைகள் இருக்கிறதுனால, உலகத்துல மேதையா இருக்கிற காரணத்தினால, இந்த அடிப்படையான காரணங்கள் மூலமாக உலகத்தில் பெருமை புகழ் கிடைக்கலாம். மறுமையில எப்படி தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரே ஒற்றை கலிமா நம்முடைய உள்ளத்தில் ஆழ பதிந்து இருந்தால் அது மட்டும்தான் நாளை சொர்க்கம் செல்லக்கூடியதற்கான சாதனை தான். இந்த ஈமான் கலிமா இல்லாமல் யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது. சரி, அப்படி இருந்தா உலகத்தில் நம்முடைய இப்போது வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் எவ்வளவு தெரியுமா? 600 கோடி மக்கள் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த 600 கோடி பேருக்கும் இறைவன் நேர்வழி கொடுத்துட்டானா? அந்த 600 கோடியில 200 கோடி மக்கள் மட்டும்தான் இஸ்லாமியர்கள். அந்த 200 கோடியில ஷியாக்கள் இருக்கிறான், காதியான் இருக்கிறான், தர்காவை நம்பக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, தரைக்கா இருக்கக்கூடிய இருக்கிறான். இப்படி எல்லாம் பிரித்து பார்த்தா சரியாக குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றி வாழக்கூடிய மக்கள் வெகு சிலர் மட்டும்தான். அந்த வெகு சிலர்ல இறைவன் நம்மையும் ஒருவன ஆக்கி இருக்கின்றான் என்றால் இது எவ்வளவு பெரிய அருள். நம்முடைய வாழ்க்கையில யோசித்து பார்க்கிறோமா? நமக்கெல்லாம் அவருடைய அருமை தெரியாம இஸ்லாமிய மார்க்கம் நம்முடைய கரங்கள் வந்த விளைவு என்ன ஆயிடுச்சு? அல்லாஹ்வை கட்டுப்படுறதுல அசால்ட்டு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுறதுல அசால்ட்டு, மறுமை என்ற நம்பிக்கை உள்ளத்தில் இருக்கு, வெளிப்பாடு இல்லை. பெரும்பாலும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்காக நேர்வழி என்ற ஒரே ஒரு இலக்கிற்காக இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு அந்த நபர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நேரத்துல செல்வம் வாழ்ந்தவர் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள். ரஹ்மத்துல் ஆலமீன் என்று இறைவன் சொல்லக்கூடிய அகில உலகத்தாருக்கான அருட்கொடை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள். செல்வ செழிப்போடு ஆடம்பரமான பொருளாதாரங்களோடு இருந்த அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமாக செல்வங்கள்லாம் இழந்து கடைசி தருணங்கள்லாம் உணவுக்கு வழி இல்லாம, மாற்று உடைக்கு வழி இல்லாம, தங்குவதற்கு இடம் இல்லாம இவ்வளவு சிரமம் மேற்கொண்டார் அல்லாஹ்வுடைய தூதர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கக்கூடிய நேரத்துல மக்கா குறைசி கடுமையாக தொல்லைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அந்த நேரத்துல ஒரு நபித்தோழர் வருகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர்களே, எங்களுக்காக நீங்கள் இறைவனத்துல பிரார்த்தனை செய்யக்கூடாதா? எங்களுக்காக துவா செய்யக்கூடாதா? எந்த நேரம் தெரியுமா? பிலால் அவர்களை கல்லை கொண்டு நெஞ்சில் பழுக்க காய்ச்சக்கூடிய அளவு கடுமையான வேதனை கொடுக்கின்றார்கள். பாறாங்கல்ல கொண்டு வந்து நெஞ்சு மேல போடுறான். உமையா என்ற அவருடைய அடிமையா இருந்தவர் தான் பிலால் அவர்கள். நெஞ்சு மேல போட்டு கடுமையாக தாக்கப்படுகின்றார்கள், சாட்டையின் மூலமாக தாக்கப்படுறார்கள். கடைசி நேரம் வரைக்கும் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இறைவன் ஒருத்தன் தான், இறைவன் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான்.
எதற்காக? செல்வத்திற்காகவா? விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காகவா? பொருளாதாரத்துக்காகவா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரே ஒரு கொள்கை, ஒரு உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. மாட்டேன் ஆழமான நம்பிக்கை உள்ளத்தில் இருந்தா இல்லையா? அவெல்லாம் கேள்விப்படக்கூடிய ஒரு சகாபி உமர் அவர்கள், உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தாலும் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பல பின்னாடி வரலாறுகளை கேள்விப்படும்போது ஒரு மனிதர் கேட்கிறாங்க, உமர் அவர்களே, நீங்கள் ஆரம்ப இஸ்லாம் ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கீங்க, ஹிஜ்ரத்துக்கெல்லாம் முன்பாக நீங்கள் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டீர்கள், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பட்ட கஷ்டங்கள்ல உச்சமான ஒரு கஷ்டம் என்ன சொல்லுங்க. அப்ப உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார், என்னுடைய தோழரே, நான் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட பின்னாக கடுமையான தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டேன். யார்? வீரத்துக்கு உறைவிடமாக, வீரத்துக்கு முதன்மையான இடமாக சொல்லக்கூடிய உமர் பின் கத்தாப் அவர்கள் சொல்கின்றார்கள். எந்த காரணம் தெரியுமா? நாங்கள் தபூக் யுத்தத்திற்கு கிளம்பணும். அந்த போர்க்களம் கிளம்பக்கூடிய நேரத்துல கடுமையான வெயிலான ஒரு தருணம். இன்றைக்கு மழை நமக்கெல்லாம் இருக்கின்றது, இறைவனுடைய அருளால. கடுமையான வெயில், பாலைவன பிரதேசம், வெகு தூரம் பயணம் மேற்கொண்டு போகக்கூடிய சூழல் இருந்தோம். அந்த நேரத்துல தண்ணீருக்கு வழி இல்லை. தண்ணீருக்கு வழி இல்லாமல் எங்கள் இடத்தில் இருந்த மக்கள் எல்லாம் தண்ணீரை தேடி ஒரு சில மக்கள் போனாங்க. சென்ற நபர்கள் திரும்பவே இல்லை. வெயிலின் தாக்கத்தினாலே மயக்கமாகி மூர்ச்சை அடைந்து மரணித்து விட்டார்கள். எங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம் தெரியுமா? நாங்கள் பயணித்திருந்த ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய திமிழில் வரக்கூடிய தண்ணீரை அருந்தினோம். அந்த தண்ணீர் எங்களுக்கு பற்றவில்லை. கூடுதலா என்ன செய்யணும் தெரியுமா? ஒட்டகத்துடைய மலக்குடலை எடுத்து அறுத்து அந்த மலம் இருக்கால கழிவு, அந்த கழிவை பிழிந்தால் வரக்கூடிய சதை தண்ணீர் இருக்கால, அந்த ஈரத்தை கொண்டு நாங்கள் உயிர் வாழ்ந்தோம். யாரு? கலீஃபாவாக இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துடைய கலீஃபா வாழ்ந்த ஒரு மனிதர் சொல்லக்கூடிய வார்த்தை, நாங்கள் ஒட்டகத்துடைய மலத்தின் ஈரத்தை வைத்து உயிர் வாழ்ந்தோம். இந்த போர்க்களம்லாம் போனாங்க, எதற்காக போனாங்க? உலகத்தை எல்லா பகுதியும் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக சென்றார்களா? அல்லாஹ்வுடைய அதைத்தான் மக்களுக்கு ஏவினார்களா? இந்த நேரம் இந்த சூழ்நிலை எதற்காக? எல்லா பகுதிக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒற்றை காரணத்திற்காக இவ்வளவு கஷ்டம், எவ்வளவு எல்லா போர்க்களம், போர்க்களத்திற்கான காரணம் இது மட்டும்தான். எந்த நாட்டை அபகரிக்க வேண்டிய அவசியமா கிடையாது.
எல்லா மக்களுக்கும் நேர்வழியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை பொறுப்பு மட்டும்தான் நமக்கு இருக்கு. ஆனா இன்றைக்கு அதெல்லாம் மக்களை பார்க்க முடியுதா? அல்லாஹ்வுடைய காலத்துல வாழ்ந்த மக்கள் அப்படி இருந்தாங்க, சகாபாக்கள் இப்படி இருந்தாங்க. இன்றைக்கு வாழக்கூடிய நாம் எப்படி இருக்கின்றோம்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கட்டுப்பட்ட மக்களா இன்றைக்கு இருக்கிறோமா? அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்ட மக்களா இன்றைக்கு இருக்கிறோமா? நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ் ஒருத்தர் சொல்லக்கூடிய வஹ்ன் என்ற குணம் ஏற்பட்டு விட்டது. உலகத்துல மூழ்கி விட்டோம். கப்பாப் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூரம் அந்த கேட்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? திருமறைக்குரிய வசனத்தை ஓதினார்கள். அம் ஹஸிபத்தும் தத்ஹுலுல் ஜன்னah. உங்களுக்கு முன்னாலே வாழ்ந்த மக்கள் எல்லாம் பட்ட சிரமத்தை கஷ்டத்தை அனுபவிக்காமல் நீங்கள் லேசான முறை சொர்க்கமா நினைக்கிறீங்களா? உங்களுக்கு முன்னால் மக்கள் எப்படி கஷ்டப்படாங்க தெரியுமா? ஒரு குழியை தோண்டுவாங்க. ஒரு குழியை தோண்டி ஒரு நபரை நிற்க வைத்து ரம்பத்தின் மூலமாக அவர் தலையில் இருந்து கால் வரை இரண்டு கூறுகளாக பிரித்தெடுப்பார்கள். இரும்பு சீப்புகளை பழுக்க காய்ச்சி அவர் முதுகில் சூடவடப்படும். இப்படியான கடுமையான தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த தாக்குதல் மூலமாக, அந்த பாதிப்புகள் மூலமாக அவர் எலும்புகள் நரம்புகள் உடை தெரியப்பட்டது. உயிரை இழந்தார்கள், ஈமான் இழக்கவில்லை. அப்படி வாழ்ந்த நபர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை நம்முடைய கரங்களை கொண்டு சேர்த்தார்கள். வெளிப்பாடு என்ன? இவ்வளவு கஷ்டப்பட்டாங்கல்ல, இவ்வளவு தியாகம் பண்ணாங்கல்ல, வரலாறுல கேள்விப்பட புதிய புதிய ஒன்றா? எத்தனை வரலாறு நாம் எத்தனை பயலை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த கேள்விகள், இந்த பேச்சுகள், இந்த வரலாறுகள் நம்முடைய உள்ளத்தில் மாற்றம் ஏற்படுத்தி இருக்கின்றதா? இந்த காரணத்தை கொண்டாலும் இந்த தியாகத்தின் விளைவா இன்று இஸ்லாமிய மார்க்கம் எனக்கு லேசா கிடைத்து விட்டது. இவ்வளவு பெரிய அருள் இன்றைக்கு பல மக்களுக்கு கொடுக்காத நேருடைய இறைவன் ஏன் எனக்கு கொடுத்திருக்கிறார் யோசித்திருக்கிறோமா? 600 கோடி பேர் உலகத்தில் வாழ்கின்றார்கள். அந்த 600 கோடி பேர்ல நம்முடைய ஊர்ல எத்தனை மக்கள் இருக்கிறாங்க? நேர்வழி இல்லாத மக்கள் எவ்வளவு இருக்கிறாங்க? இஸ்லாமியனாக முஸ்லீம் என்ற பெயர் சொல்லிக் கொண்டு நரகா வழிபாடு இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில இன்று நேர்வழி நமக்கே கொடுத்திருக்கிறார் இறைவன். காரணம் இல்லாமலா? ஒன்றே ஒன்றை மட்டும் மனதில் ஆழம் பதிவித்துக் கொள்ள வேண்டும். இறைவன் நேர்வழியை கொடுத்திருப்பதும் கொடுக்காமல் இருப்பதற்கான ஒரே ஒரு காரணம் தெரியுமா? நேர்வழி கொடுக்காத அந்த மக்களை எல்லாம் நரக நெருப்பில் வேதனைக்கு உள்ளாக்குவதற்கு ஆசைப்பட்ட இறைவன் நம்மை நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அனுபவிக்க ஆசைப்படுகின்றான். படைச்சு இறைவனுக்கு எவ்வளவு நன்றியோட நம்ம இருக்கும். நேர்வழியுடைய அருமை தெரியும் நமக்கெல்லாம், நேர்வழியுடைய மகிமை புரியும் நமக்கெல்லாம். உலகத்துடைய இன்பங்களுக்கு மறந்து மெய் மறந்து உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஒரு செல்வம் என்பது வந்துவிட்டால், ஒரு வியாபாரங்கிறது வந்துட்டா, ஒரு பொருளாதாரம் வந்துட்டா இறைவனையை மறந்து விடக்கூடிய மக்களா மாறிடுவோம். அல்லாஹ்வுடைய காலத்தில் எப்படி மக்கள் வாழ்ந்தாங்க? இறை செய்தி ஒன்றை இறங்கிவிட்டால் முழுவதுமாக சமீகனா அத்தாகனா நாங்கள் செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். இன்றைக்கு இறைவசனமா மார்க்கமா கொஞ்சம் ஓரமா வைங்க. பொருளாதாரம் நமக்கு முக்கியம். பொருளாதாரத்துக்காக இந்த வருமானம் சேகரிக்க வேண்டும் என்பதற்காக நான் யாரை வேண்டுமானால் ஏமாற்றுவேன், யாரை வேண்டுமானால் மோசடி செய்வேன். நடப்பது இயல்பா இருக்குதா இல்லையா? எனக்கு வருமானம் வந்தா போதும், பொருளாதாரம் இருந்தால் எனக்கு போதும், அது எந்த முறையில் வந்தது, எப்படியான முறையில் எனக்கு சேர்ந்தது, கவலை எனக்கு தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மறுமை நெருங்கக்கூடிய நேரத்துல நீங்கள் ஒரு அத்தாட்சியை பார்ப்பீர்கள். வருமானம் வரக்கூடிய நேரத்துல உங்கள் பொருளாதாரங்களை குறித்து இது ஹலாலான முறையில் வந்ததா அல்லது ஹராமான முறையில் வந்ததா என்பதை பொருட்படுத்தாத ஒரு காலம் உங்களுக்கு வரும். இந்த காலத்துல இருக்கிறோம். நம்முடைய பொருளாதாரத்துல மார்க்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு மாறுகின்றோமா? மார்க்கத்துக்கு மாற்றமான முறையில் பொருளாதாரம் வருகின்றதா? என்னுடைய வியாபாரம் முழுக்க முழுக்க ஹலாலான முறையில் வருது. என்னுடைய தொழில, என்னுடைய வேலையில, நான் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒரு பொய் சொன்னது கிடையாது. ஒருத்தர் சொல்ல முடியுமா? பொய்யே சொல்லாம வியாபாரம் பார்க்கிறேன் ஒருத்தர் சொல்லுங்க, சொல்ல முடியுமா? வியாபாரம் என்றால் பொய் இல்லாமல் இருக்க முடியுமா என்று ஒருவர் கேட்கின்றார் என்றால் அல்லாஹ்வுடைய தூதரை நிராகரித்ததை போன்றவர். அல்லாஹ் ஒருத்தர் வாழலையா? உண்மை மட்டும் சொல்லி வாழலையா? பொய் சொல்லி வியாபாரம் ஏற்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் ஒரு எச்சரிக்கை செய்யறாங்க, நீங்கள் வியாபாரத்துல உங்களை செல்லம் வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் மீது ஆணையிட்டு நீங்கள் பொய் சொல்லாதீங்க. அப்படி செய்தால் உங்களுக்கு பொருளாதாரம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி கிடைக்காது. பொருளாதாரத்துக்காக எதையும் செய்வதற்கு நாம தயாராயிட்டோம். வட்டியா இருந்தா பரவாயில்ல, மோசடியா இருந்தாலும் பரவாயில்ல, ஏமாற்றமா இருந்தாலும் பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பொருளாதாரம் மட்டும் வேண்டும். ஒன்று மறந்துடுறோம், யாரை ஏமாற்றி மோசடி பண்ணி பொய் சொல்லி வியாபாரத்துல இருந்த லாபம் நம்ம கையில கிடைச்சிருச்சுல, இந்த பொருளாதாரம் மறுபடியும் அல்லாஹ் கேட்க மாட்டானா? அல்லாஹ் தொழுகையை பத்தி கேட்பான், நோன்பு பத்தி கேட்பான், பொருளாதாரம் பத்தி கேட்க மாட்டான். நீ யாரை ஏமாத்துற, யார்கிட்ட பொய் சொன்ன, அல்லாஹ் கேட்க மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றால விட மாட்டான். அணு அளவு நன்மை செய்தவனா இருந்தாலும் அணு அளவு தீமை செய்தவனா இருந்தாலும் அவனை மறுமையில காண்பான். அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை. பொருளாதார விஷயத்துல ரொம்ப பலவீனமா இருக்கும். திருமணம் என்பது வந்து விட்டா வரதட்சணை வாங்காம பெரும்பாலும் இன்றைக்கு இல்லை, மறைமுகமான வரதட்சணை, பல ஏமாற்று வழியில, மோசடி வழிகள்ல மார்க்கம் எது அனுமதி என்பதை மீறி எது சிறந்தது என்பதை தாண்டிடுறோம். திருமணமா? இன்றைக்கு எங்களுடைய வீட்டு திருமணத்தை போன்று நம்ம ஊர்ல திருமணமே நடத்தப்படவில்லை. எல்லாம் பெருமையா பேசணும். விலை உயர்ந்த மண்டபத்தை பிடிக்க வேண்டியது, ஆடம்பரமா செலவு செய்ய வேண்டியது, எல்லா ஊர்ல கூடிய எல்லா மக்களுக்கும் திருமணத்தை விருந்து அழைப்பு செய்ய வேண்டியது. எந்த திருமணத்தில் குறைந்த செலவு இருக்குதோ அந்த திருமணத்தில் இறைவனது அருள் இருக்கின்றது. இறைவனது அருள் எனக்கு தேவையில்லைப்பா. ஊர்ல எல்லாம் எனக்கு பெருமையா பேசணும். ஊர்ல எல்லாம் என்னை திரும்ப கேட்பா, உன் மகளை கல்யாணம் வச்சேன், மகனுக்கு கல்யாணம் வச்சேன், என்னை அழைச்சி என்னை கூப்பிட்டியா? உன் உறவே தேவையில்லை. மார்க்கத்திற்கு மாற்றமான ஒன்றை செய்து உறவு தேவை என்று மார்க்கம் சொல்கிறார். நான் மார்க்கத்தை கடைபிடிப்பேன், அதற்கு மாற்றமாக வந்தால் உறவு தேவையில்லை. சகாபாக்கள் அப்படி வாழ்ந்தாங்க. மார்க்கத்திற்கு மாற்றம் ஒன்றை செய்ய வேண்டும் என்ற பெற்றோர் பணித்தால் தேவையில்லை அந்த உறவை. இன்றைக்கு உலக விஷயத்துல மூழ்கி எது நடக்குது என்பதை மறந்துவிடக்கூடிய மக்களா மாறிடுவோம். இறைவனது அருள், இறைவனது நேர்வழி என்பது எப்படியான ஒன்று? ஒரு பொக்கிஷம், ஒரு அருட்கொடைங்க. ஒரு தந்தை இருக்கிறாரு, அவர் சின்ன வயதுல கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சிரமப்பட்டு ஒரு தொழிலை செய்த வேலையை பார்த்து கடைசி ஒரு நிறுவனத்தை கொண்டு வர்றார், பெரிய நிறுவனமா. மகன் வர்றார், எந்த வேலையும் இல்லை அவருக்கு, எந்த சிரமம் இல்ல, எந்த கஷ்டம் இல்ல. வரக்கூடிய நேரத்துல தந்தை ஆசை மகன் என்ற காரணத்தினால சாவியை கையில கொடுத்துறார். நம்முடைய நிறுவனத்துடைய முழு பொறுப்பு இன்றைக்கு நீதான், நீதான் நம்முடைய நிறுவனத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும், கண்காணித்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு கஷ்டப்பட்டு மகன் நடத்துல கையில கொடுத்தா மகனுக்கு பார்க்க தெரியல, பார்க்க முடியாத ஒரு மகனா இருக்கிறார், நிர்வாகம் பார்க்க தெரியாத மகனா இருக்கிறார், எப்படி மனசுல பார்க்கணும் தெரியாத மனிதனா இருக்கிறார். அந்த எத்தனை ஆண்டு காலம் அவர் சேர்த்து வைத்த தொழில், அவர் சேர்த்து வைத்த எல்லா நிறுவனங்களுடைய எல்லாமே கடைசி என்ன மாறும், சொதப்பலாகி என்ன ஆச்சுன்னு தெரியாது. இன்றைக்கு இதே போன்றுதான் இஸ்லாமிய மார்க்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா மெருகேற்றி மெருகேற்றி ஒவ்வொரு பகுதிகளாக கொண்டு சேர்த்து மக்கா என்ற ஒரே பகுதியில் இருந்த மார்க்கம் சொல்ல போனால் 13 ஆண்டு காலம் ஒரே பிரச்சாரம் தான். எல்லா பகுதிகளுக்கும் உலகத்தினுடைய எல்லா மூலை முடுக்கு நம்முடைய ஊர்ல விதிவிலக்கா? நம்முடைய ஊர்ல இஸ்லாம் மார்க்கம் வந்திருக்கின்றது, நீங்களும் நானும் இஸ்லாமில் இருக்கின்றோம். காரணம் என்ன? அதற்காக உழைத்தார்கள். நேர்வழி எப்படி அவர்கள் சேர்க்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்தார்கள். நமக்கு நேர்வழி வந்தால் வரவில்லைன்னா பரவாயில்லைங்க, இறை வசனமாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த உலக வாழ்க்கை என்ன காரணம் என்பதை மறந்துடுறோம். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத் லி யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கான முடிவாகக்கூடிய மரணம் நாம் எதற்கு ஏற்படுத்தியிருக்கிறோம்? உங்களில் அமல்கள் சிறந்தவர் யார் என்பதை பார்ப்பதற்கு, உங்கள் செயல்பாடுகள் யார் சிறந்தவர் என்பதை பார்ப்பதற்காகத்தான் உங்களுக்கான பிறப்பையும் மரணத்தையும் நாம் கொடுத்திருக்கிறோம்.
எல்லாவற்றையும் மறந்தவராய் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துல மூழ்கி கொண்டிருக்கிறோம். உலகம் தேவை, பொருளாதாரம் தேவை, குடும்பம் தேவை, செல்வம் தேவை, எல்லாம் தேவை. ஆனால் இவை அனைத்தும் இறைவனுக்கு கட்டுப்பட்ட முறையில் இருந்தால் வெற்றி. இறைவனுக்கு கட்டுப்படாத மக்களாக இன்றைக்கு நாம் மாறிவிட்டோம் என்றால் யாரும் பதில் சொல்ல முடியாது. பல வரலாறு பார்க்கலாம். அமெரிக்காவை சார்ந்த ஆமினா சில்மி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி 1945ஆம் ஆண்டு அவர் பிறக்கிறார். 1975ஆம் ஆண்டு அவங்க கல்லூரி படிப்பதற்காக பல பகுதிகளுக்கு போறாங்க. அதுல குறிப்பாக கணினி என்பது இன்றைக்கெல்லாம் ஈஸியா கிடைக்கும். ஆனா கணினி சார்ந்த ஒரு படிப்பை படிப்பதற்காக பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு. பல நாடுகள்ல எல்லாம் காலேஜுக்கு அட்மிஷன் போட்டா எங்கேயுமே கிடைக்கல. ரொம்ப ஏழ்மையில வாழ்ந்த ஒரு பெண்மணி கடைசியா எங்க சீட்டு கிடைக்க தெரியுமா? சவுதி அரேபியா ஒரு காலேஜ்ல அவருக்கு அட்மிஷன் கிடைக்குது. எந்த கட்டணமும் இல்லாமல் இலவசமாக கிடைக்குது. எப்படியாவது போய் நம்மளோட கல்வியை தேர்ந்து நல்ல பெரிய ஆளாகணும், பெரிய செல்வந்தா மாற வேண்டும் நோக்கத்தோடு சவுதிக்கு பயணம் மேற்கொண்டு வர்றாங்க. தன்னுடைய கணவரோடு சேர்ந்து வர்றாங்க. திருமணமான கணவரோடு சேர்ந்து மனைவி கணவன் சேர்ந்து வருகின்றார்கள் சவுதிக்கு. இந்த காலேஜ்ல படிப்பதற்காக அட்மிஷன் போட்டு கல்லூரிக்கு கிளாஸ் ரூம்குள்ள முதல் முதலா உள்ள வர்றாங்க. உள்ளே வந்து பார்த்தா இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தொப்பி ஜிப்பாமா இருக்கிறாங்க. எல்லா முஸ்லிம்ஸ். ஒரே ஒரு பெண்ணு, அந்த பெண்ணும் கிறிஸ்டின், கத்தோலிக்க பிரிவை சார்ந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த பெண்மணி. உள்ள வந்து அப்படியே பின்னாடி போயிட்டாங்க. உள்ள ஏன்னா எல்லாம் இஸ்லாமியா இருக்கிறாங்க. பொதுவாக நம்ம இஸ்லாமியர்கள் பற்றி வெளியில எப்படி பிம்பம் இருக்கும்? முஸ்லிம்னா தீவிரவாதி, முஸ்லிம்னா பயங்கரவாதி, அவன் மார்க்கத்தை எதை செய்வான், குர்ஆன்ல அப்படியான வாசகங்கள் சொல்லப்பட்டு வசனம் சொல்லப்பட்டிருக்கு என்று எப்படி பிம்பமாக மக்களுக்கு சொல்லப்படுமோ அதை நம்பிய ஒரு பெண்மணி கர்நாடக வீட்டுல போய் சொல்றாரு, இது மாதிரி என்ன காலேஜ் போக மாட்டேன், எனக்கு அந்த கல்லூரி தேவையில்லை, படிப்பும் தேவையில்லை. கணவன் காரணம் கேட்கிற, என்ன காரணம் இது மாதிரி உள்ள போன எல்லா முஸ்லிம்ஸா இருக்கிறாங்க. கணவன் திரும்ப சொல்றாங்க, அந்த மனைவியிட சொல்றாங்க, ரெண்டு காரணம் சொல்றாங்க, நீ கண்டிப்பா காலேஜ் போய் ஆகணும். ஏன் தெரியுமா? ஒன்றை உனக்கு இலவசமா இங்கதான் சீட்டு கிடைச்சிருக்கு, எங்கேயுமே கிடைக்கிறது. ரெண்டாவது, நாம் இருக்கக்கூடிய கொள்கை நேரான கொள்கை, அவருடைய பார்வை நாம் இருக்கக்கூடிய கொள்கை சரியான பாதை, அந்த பாதையை உன்னை தவிர யாரும் சொல்ல முடியாது, நீ கண்டிப்பா போயாது. சொன்ன உடனே அவர் செல்லம் இருக்கக்கூடிய ஆசையை தாண்டி நாம் இருக்கக்கூடிய கொள்கை சரியான கொள்கை, அந்த இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் கூட சேர்க்க வேண்டும் என்பதற்காக சொன்னாங்க. கல்லூரிக்கு வரக்கூடிய நேரத்தை என்ன செய்வாங்க தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அவர் உள்ளே வரக்கூடிய இடத்துல திருமறை குர்ஆன் வசனங்கள் பார்த்துட்டே வருவாங்க.
திருமறை வசனங்களை பார்த்து இந்த வசனம் எப்படி சொல்லப்படுது தெரியுதா? மார்க்கத்துக்கு நீங்க சொல்லக்கூடிய மார்க்கம் என்பது மனிதனுடைய கட்டுப்பாட்டுக்கு மாற்றமா இருக்குது, வன்முறையை தூண்டக்கூடிய ஒன்றா இருக்குது. இதுதான் இஸ்லாம் மார்க்கம் என்று சொல்றீங்களா, எனக்கு சொல்றீங்களா என்று கேள்விகளை கோபத்தோடு வெளிப்படுத்தக்கூடிய பெண்மணி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? கடைசியில நான் இஸ்லாமிய மக்கள் மீது அடுக்கடுக்கான கேள்விகளை குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டே இருந்த கோபமாக பேசுவேன், சார்ந்த பேசுறது கிடையாது. ஆனால் அவர்கள் என்ன எப்படி நடந்து கொண்டா தெரியுமா? நான் என்ன கோபத்தோடு நடந்து கொண்டாலும் எனக்கு பதிலை சொன்னார்கள், காரணத்தோடு சொன்னார்கள், அன்பான முறையில் சொன்னார்கள். ஒவ்வொரு நாளும் இதற்கான குறிப்பெடுப்பேன். இன்றைக்கு இந்த விஷயம் மூலம் மறைக்கலாம், நாளைக்கு அந்த விஷயம் மூலம் மறைக்கலாம், எப்படியா மறைக்க கொண்டு இருக்கலாம் என்றதுக்காக நான் 1.5 வருடங்கள் திருமுறை குர்ஆனை எடுத்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு சென்று கொண்டிருந்தேன். கடைசியுடைய கணவர் என்ன கேட்கிறாரு, அன்றைக்கு இருந்த அமெரிக்கா இன்றைக்கு அப்படிதான். சனிக்கிழமை ஆனா அவர்கள் பார்ட்டிக்கு போயிடுவான், ஒயின் தான் இன்றைய அவர்கள் பாடம் அவர்கள். அதெல்லாம் மூளைக்கு இருந்த ஒரு பெண்மணி சில நாட்களா கல்லூரிக்கு சென்ற பின்பாக வீட்டுல கூட ஒயின் சாப்பிடுறது கிடையாது, பார்ட்டி எதற்கும் கலந்து கொள்வது கிடையாது, மாட்டு இறைச்சி சாப்பிடுறது கிடையாது, பன்றி இறைச்சி சாப்பிடுறது கிடையாது, மாட்டு இறைச்சி மட்டும் தான் சாப்பிடுறாங்க. இதையெல்லாம் தன்னுடைய கணவர் பார்த்து கேட்கிறார் அந்த மனைவி இடத்துல, உனக்கு நிறைய மாற்றம் ஏற்படுகின்ற காரணம். அந்த பெண்மணி அது வரைக்கும் அதை பற்றி யோசித்ததே கிடையாது. என்னுடைய உள்ளத்துல இஸ்லாம் மார்க்கம் வந்துவிட்டது, நான் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் என்பதை என்னுடைய கணவர் சொல்லித்தான் எனக்கு தெரிந்தது. ஏனென்றால் அவர் படித்த ஒவ்வொரு திருமறை வசனமும் உள்ளத்தில் ஆழமாக பதியப்பட்டு செயல்பாடுகளாக வெளியே வந்தது. இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனாக என்னுடைய கணவர் என்னை உடனடியாக விவாகரத்து செய்து விட்டார். என்னுடைய தாயிட்ட போனேன், தந்தையிட்ட போனேன், இது மாதிரி இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் சொல்ல நேரத்துல என்னுடைய தாயும் தந்தையும் என்னை விரட்டி அடித்தார்கள். எனக்கு சகோதரி ஒருவர் இருந்தார். சகோதரிட்ட போய் நான் சொன்னேன். சொன்ன நேரத்தை அவன் செய்த செயல் தெரியுமா? என்னை கையோடு அழைத்துக் கொண்டு சென்றார். எங்க தெரியுமா? நாம நகைச்சுவையா சொல்லுவோம்ல, மெண்டல் ஹாஸ்பிட்டலுக்கு என்னுடைய தங்கை, என்னுடைய சகோதரி என்னை அழைத்துக் கொண்டு போய் எனக்கு அட்மிஷன் போட்டு விட்டார். எதற்காக? இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக. அந்த நேரத்துல யோசித்து பாருங்க, ஒரு பெண்மணியாக தந்தை இல்லை, தாய் இல்லை, கூட பிறந்த சகோதரி இல்லை, கணவன் இல்லை, யாரும் இல்லை, நற்கதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை தெரியுமா? உறவினரெல்லாம் என்னை கை கழுவினார்கள், படைத்த இறைவன் என்னை கை கொண்டான். படைத்த இறைவன் கொடுத்த நேர்வழிக்கு அனைத்து இருந்தேன். இதற்கு பின்பாக மார்க்கத்திற்கு உழைத்து பல புத்தகங்களாம் வெளியிட்டு சொல்ல போனால் அகில உலகத்துடைய பெண்களுக்கான இஸ்லாமிய சங்கம் இருக்குமா இல்லையா? பல ஜமாத்துல இன்னைக்கு இருக்கிறோம். அன்னைக்கு அகில உலகத்தினுடைய எல்லா இஸ்லாமிய பெண்களும் சேர்ந்திருந்த ஒரு குழு என்பது, அந்த குழுவுடைய தலைமை பொறுப்பு அந்த பெண். இன்றைக்கும் யூடியூப்ல நீங்க போட்டு பார்க்கலாம், வாட்ஸ்அப்ல கூகுள் எல்லாம் போட்டு பார்க்கலாம். ஆமினா சும்மி என்று நீங்கள் நடித்தால் அந்த பெண் 2010ஆம் ஆண்டு கார் விபத்துல மரணித்தார். அது உண்மையா மரணித்தாரா கொல்லப்பட்டாரா தெரியாது. ஒரு பெண்மணியா இருந்து இஸ்லாம் மார்க்கத்தை நேசித்த வெளிப்பாடு. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் எனக்கு பரவாயில்லை, மார்க்கம் ஒன்றே எனக்கு போதும், நாளை மறுமை ஒன்றே எனக்கு போதும். இந்த எண்ணம், இந்த வெளிப்பாடு நம்மிடத்தில் இல்லை. ஏன் இல்லை? பெரும்பாலும் இல்லாததான் இன்றைக்கு இருக்கிறோம். எந்த செய்தி சொல்லப்பட்டாலும் இறைவன் சொல்லிவிட்டார், நான் கண்டிப்பா கட்டுப்பட்டே ஆவேன். அதற்கு செவிசாய்க்காத மக்களை இன்றைக்கு இருக்கின்றோம் என்றால் உலகத்தினுடைய இன்பங்கள் நாம் மெய்மறந்தவரை இருக்கின்றோம். நாளை மறுமையில இறைவன் அனைத்தையும் விசாரிப்பான். வரக்கூடிய காலங்களிலாவது நமக்கு வழங்கப்பட்ட நேர்வழியால் இருப்பதிலே ஆகச் சிறந்த உன்னதமான ஒரு அருள், அதை உணர்ந்தவராக, அதை வெளிப்பாடுகளிலும் உள்ளத்திலும் சரியான ஒரு பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக ரஹ்மான் அனைவருக்கும்.